ஈ.வே.ரா பேத்தி panimalarpanneerselvam செய்த காரியம்! கடவுள் இருக்கான் குமாரு, இப்போ தெரியுதா அருமை! தமிழ் தொலைக்காட்சிகளில் பல பெண் செய்தி வாசிப்பாளர்கள் மிகவும் பிரபலமாகி அதன் பின்னர் சீரியல்கள், சினிமாக்களில் நடிக்க தொடங்கி நட்சத்திர அந்தஸ்தை பிடித்திருக்கிறார்கள். அந்த லிஸ்டில் பிரியா பவானி சங்கர், அனிதா சம்பத் போன்றவர்களை தொடர்ந்து பிரபலமான செய்தி வாசிப்பாளராக இடத்தை பிடித்தவர்தான் பனிமலர் பன்னீர்செல்வம். அதற்கு காரணம் ஈவேராவின் பேத்தி என பெருமையாக பேசுவார். திராவிடம், ஈவேரா போன்றவற்றை ஆதரித்தும் இந்துக்களின் சடங்கு சம்பிரதாயங்களை விமர்சித்தும் சமூக ஊடகங்களில் தனது கருத்துக்களை அடிக்கடி பதிவிட்டதன் மூலம் வெகு சீக்கிரத்திலேயே பிரபலமடைந்தார். குறிப்பாக ஜல்லிக்கட்டு ஜூலி போன்று சொல்லலாம். சமூக வலைதள பக்கங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் சினிமா பட கதாநாயகிகளை ஓரம் கட்டக்கூடிய அளவுக்கு கவர்ச்சிகரமான உடைகளை அணிந்து இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிடக்கூடியவர். மேலும் சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாத பனிமலர் அண்மையில் தன்னை ஒருவர் படுக்கைக்கு அழைத்ததாக கூறி பரபரப்பை கிளப்பிவிட்டார். அந்த வகையில் ஒரு நபர் தன்னிடம் எவ்வளவு வேண்டுமென்று கேட்ட மெசேஜை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வெளியிட்டு அனைவரையும் அதிர வைத்தார். இந்த நிலையில் ஈவேரா கொள்கையில் ஊறிப்போனவர் என்று தம்பட்டம் அடித்த பனிமலரின் சுயரூபம் வெளிவந்துள்ளது. ஈவேரா விசுவாசிகளின் கனவில் கல்லை தூக்கி போட்டுள்ளார் பனிமலர் பன்னீர்செல்வம். எந்த சடங்கு சம்பிரதாயங்களை விமர்சித்து பேசினாரோ இன்று அதே சடங்கு சம்பிரதாயங்கள் அவருக்கு நடைபெற்றதை மகிழ்ச்சியாக போட்டோ எடுத்து போட்டுள்ளார் பனிமலர் செல்வம். தற்போது அந்த போட்டோதான் வைரலாகி வருகின்றது. பனிமலர் கோயமுத்தூரில் பிறந்தவர். ஃபேஷன் டிசைனிங் படிப்பதற்காக சென்னைக்கு வந்தார். பின்னர் நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் இவர் ஒரு சில நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக பணியாற்றியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க இவர் சோசியல் மீடியாவிலும் படு ஆக்டிவாக இருந்து வந்தார். இவர் தன்னுடைய நீண்ட நாள் நண்பரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகியும் இவருக்கு குழந்தை இல்லை. இது குறித்து பலரும் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இது பனிமலரை அதிகம் பாதித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இவர் கர்ப்பமாக இருக்கும் செய்தியை வீடியோ பதிவிட்டு தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் தற்போது தனது இன்ஸ்டாகிராமில் தனக்கு வளைகாப்பு நடந்ததாக கூறி சில புகைப்படங்களை பதிவேற்றியுள்ளார். இந்த புகைப்படங்கள் தான் தற்போது வைரலாகி வருகின்றது. குறிப்பாக நெற்றியில் சந்தனம் பொட்டு வைத்து கையில் வளையல்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார் பனிமலர் பன்னீர்செல்வம். பொதுமக்களிடம் சடங்கு சம்பிரதாயங்களை வெறுப்பது போன்று பேசிவிட்டு அதே நேரத்தில் அவர்கள் வீட்டில் நல்லது நடக்கும்போது சடங்கு சம்பிரதாயங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதேபோல்தான் தமிழகத்தில் கடவுள் நம்பிக்கை இல்லை என சொல்லும் திராவிடவாதிகள் வீட்டிற்குள் கோவிலே கட்டி வைத்து வழிபடுவார்கள். அவர்களின் குடும்பத்தினர் போகாத கோவிலே இருக்காது. அடுத்தவர்களை விமர்சிக்கும் முன் நம் முதுகை பார்த்து கொள்ளுங்கள் என்ற கேள்விகளை நெட்டிசன்கள் கேட்டு வருகிறார்கள்.
எதுவாக இருந்தாலும் நீண்ட நாள் கனவு தற்போது நினைவாகியுள்ளது. பனிமலர் பன்னீர்செல்வத்துக்கு வாழ்த்துக்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.